என் அருமை ஆத்ம பந்துக்களே, எம்பெருமானின் பாதத்தை பணிந்து அனைவருக்காக பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதம். கோபத்தை குறைப்பவனே ஞானி. கோபத்தினால் எதுவும் சாதிக்க முடியாது. மகாபாரதத்தில் ஒரு சமயம் ஸ்ரீகிருஷ்ணர், பலராமர், அர்ஜுனன் மூவரும் அடர்ந்த வனத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தனர். இரவாகிவிட்டது. மூவரும் ஒரே இடத்தில் தங்கி விடிந்ததும் செல்லலாம் என்று எண்ணினர். வனத்தில் துஷ்ட மிருகங்கள் இருக்கும் என்பதால் மூவரும் ஒரே சேர தூங்கக்கூடாது என்றும் ஜாமத்துக்கு ஒருவராக காவல் இருக்க வேண்டும் என்றும் முடிவு செய்தனர். அதன்படி கிருஷ்ணரும் பலராமரும் தூங்கச் செல்ல அர்ஜுனன் காவல் இருந்தான். அப்போது திடீரென புகை மண்டலம் எழுந்தது. அதிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வெளிப்பட்டது. அகன்ற நாசியும் தூக்கிய பற்களும் முட்டை கண்களும் இருந்தது அவ்வுருவம். மரத்தடி இருவர் தூங்குவதையும் ஒருவன் காவல் இருப்பதையும் கண்ட அவ்வுருவம் தூங்கும் இருவரின் அருகில் சென்றது. அதை கண்ட அர்ஜுனன் கோபத்துடன் அதை தடுத்தான். அப்போது அந்த உருவம் அவ்விருவரையும் நான் கொல்லப்போவதாக அதுக்கு அர்ஜுனன் துணை செய்ய வேண்டும் என்று கேட்டது. அதை கேட்ட அர்ஜுனன் கோபம் கொண்டு அவ்வுருவத்தை தாக்கினான். அர்ஜுனனின் கோபம் அதிகமாக அதிகமாக அவ்வுருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெருகியது. அர்ஜுனன் ஆக்ரோஷத்தோடு அதனுடன் போரிட்ட பிறகு அது பூதாகாரமாய் விளங்கியது. இறுதியில் அர்ஜுனன் பலமாக தாக்கிவிட்டு சென்று அர்ஜுனனை மறைந்தது. இரண்டாம் ஜாமம் தொடங்கி பலராமரை எழுப்பிவிட்டு அர்ஜுனன் தூங்கச் சென்றான். பலராமர் காவல் இருந்தால் அப்போது மீண்டும் அவ்வுருவம் அங்கு தோன்றி அர்ஜுனனுக்கு கூறியது போலவே பலராமன் கூறியது. அதை கேட்ட பலராமன் கோபம் கொண்டு அத்துடன் சண்டையிட்டார். அவ்வுருவம் அடிபணியாதவாய் இல்லை. பலராமனின் கோபம் அதிகமாக அதிகமாக உருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதானது. பின் பலராமரையும் பலமாக தாக்கிவிட்டு அவ்வுருவம் மறைந்து விட்டது. மூன்றாம் ஜாமம் தொடங்கியது. பலராமர் கிருஷ்ணரை காவலுக்கு எழுப்பிவிட்டு தூங்கச் சென்றார். அப்போதும் அப்பொல்லாத உருவம் தோன்றியது. அதை பார்த்த கிருஷ்ணர் கடகடவென சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் என்றது அவ்வுருவம். உனது தூக்கிய பற்களையும் அழகான முட்டைக்கண்களையும் கண்டுதான் நான் சிரிக்கிறேன் என்றார் கண்ணன். சிரிப்பை அடக்க முடியாமல் அவர் தன்னை கேலி செய்வதைக் கண்டு ஆக்ரோஷத்துடன் அது சண்டையை போட்டது. கிருஷ்ணரோ புன்னகையை மாற்றாமலேயே சண்டை போட்டார். கிருஷ்ணர் சிரிக்க சிரிக்க உருவத்தின் பலமும் அதன் வடிவமும் குறைந்து கொண்டே சென்றது. கடைசியில் அவ்வுருவம் சின்னஞ்சிறு பழமாக சின்னஞ்சிறு புழுவாக மாறி தரையில் நெளிந்தது.
கிருஷ்ணர் புழுவை எடுத்து ஒரு துணியில் முடித்து வைத்தார். பொழுது விடிந்தது. பலராமனும் அர்ஜுனனும் எழுந்தனர். இருவரும் இரவில் ஒரு பயங்கர உருவம் வந்ததாகவும் அவர்களை தாக்கியதாகவும் அவ்வுருவம் வளர்ந்து வளர்ந்து பெரிதாகியது. அதை பற்றியும் பேசினார்கள் கிருஷ்ணனிடம். அப்போது கிருஷ்ணர் துணியில் முடிந்திருந்த ஒரு புழுவை காட்டி, நீங்கள் இருவரும் சண்டை போட்ட உருவம் இதுதான். நீங்கள் அதனோடு தான் சண்டை போடும்போது கடுமையாக கோபப்பட்டீர்கள். உங்கள் கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் பலமும் உருவமும் வடிவமும் அதிகரித்து மாறியது. நான் அதனுடன் சிரித்து கொண்டே சண்டை போட்டதால் இதன் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே வந்து புழுவாக மாறிவிட்டது. வம்பு சண்டைக்கு வருபவனை விட்டுவிட்டு புன்னகையோடு வெளியேறிவிட்டால் அவன் புழுவுக்கு சமமாகி விடுவான். கோபத்தையும் குறைப்பவனே ஞானி என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். ஆம், நீங்கள் கோபத்தினால் சாதிக்க முடியாத புன்னகையை வைத்து சாதிக்க முடியும் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூற, ஸ்ரீ பரமாத்மா ஸ்ரீகிருஷ்ணுவை மகாவிஷ்ணுவை நெஞ்சிலே எட்டி உதைத்ததும் கோபப்படாமல் சமயோஜித புத்தியால் மும்மூர்த்திகளின் மிகவும் பொறுமைசாலி என பட்டம் பெற்றார். இருந்து என்ன தெரியுது? கோபத்தால் விளையக்கூடிய ஆபத்து, கோபத்தால் விளையக்கூடிய நம்முடைய பாதிப்பு, சரீர பாதிப்பு. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் கோபம் தான் பெருசாக இருக்குது. அது கோபம் பாவம் சண்டாளம் என்ற நிலையை கொண்டு போய் விட்டுவிடும் என்று யாரும் அறியாமல் அதை தொடர்ந்து தொடர்ந்து செய்வதால் ஏற்படக்கூடிய ஆபத்து, ஏற்படக்கூடிய மன அமைதி, சரீர உபாதை, சரீர பாதிப்பு. இதனால் மருத்துவ மருத்துவரை நாடி செல்கிறது. இதனால் நம்முடைய அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய நம்முடைய அனைத்துமே பாதிக்கப்படுகிறது. சமுதாயத்திலும் சரி, வீட்டிலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி. கோபத்தை அடக்கியவனே ஞானி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கண்ணன் மூலம் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்து அறியும்படி செய்வதற்காக சொல்லப்பட்டுள்ளது. நாமும் கோபத்தை குறைத்து குணவானாக மாறுவோம், ஞானியாக மாறுவோம் என்று கூறிக்கொண்டு, பட்டரே என் நண்பனை இழிகுலத்தோன் என்று எண்ணாது உன் தோளில் ஏற்றி என் முன் கொணர்க என்று எம்பெருமான் கூறியதை பற்றிய ஒரு கதை. ஒரு நாள் திருவரங்கனின் திருமஞ்சனத்திற்காக நீர் கொண்டு செல்ல பொற்குடத்துடன் காவிரிக்கு வந்த பட்டர் லோக சாரங்கர் வழியை மறைத்து கொண்டு தன் மறந்த நிலையில் நின்று கொண்டிருந்த திருப்பாணரை விலகும்படி சொல்கிறார். மெய்மறந்த பாணருக்கு பட்டர் சொன்னது செவியில் ஏறவில்லை. கோபமுற்ற லோகசாரங்கர் ஒரு கல்லெடுத்து வீச அது திருப்பாணரை நெற்றியில் பட்டு குருதி வருகிறது. உடனே உணர்வும் வருகிறது. திருவரங்கனின் திருமஞ்சனத்தை தடை செய்து விட்டோனோ என்று பதறிய பாணர் அங்கிருந்து நகர்ந்தார். நீர் முகந்து கொண்டு சன்னதிக்கு திரும்பிய லோகசாரங்கர் அரங்கனின் நெற்றியிலிருந்து செந்நீர் பெருகி வருவதைக் கண்டு மனம் படவரைத்தார். ஏதும் செய்ய இல்லாமல் விதித்து விதித்தார்.
பலகாலமாக நம்மை பாடி வருகின்ற பாணன் புறம்பே நிற்க பார்த்திருக்கலாமே என்று எண்ணி எம்பெருமான் அன்றிரவு பட்டரின் கனவில் தோன்றி, பட்டரே, என் நண்பனை இழி குலத்தவன் என்று எண்ணாது உம் தோளில் ஏற்றி என் முன் கொணர்க என்று ஆணையிட்டான். மனம் வருந்திய லோகசாரங்கர் அதிகாலையிலேயே காவிரி கரைக்கு சென்று அரங்கனின் கட்டளைக்கு நிறைவேற்றுகிறார். வையமளந்தானை கண்ணார பருகிய பாணர் அவன் திருவடி முதல் திருமுடி வரை ஒவ்வொரு அவயங்களாக கண்டு குளிர்ந்து மனமுருகி பாடிய பக்த 10 பாசனங்களையே அமலநாதி பிரான் கமலபாதம் வந்தென்ன வந்தன் கண்ணி உன்னுள்ள ஒக்கின்றதே சிவந்த ஆடையின் மெய்சென்ற தாவன் சிந்தைனே உந்தி மேல்தன் ஓடி அடியேனுக்கு இன்னுயிரே என்று ஒவ்வொரு அங்கமாக கண்டு பாடியபொழுது பரவசித்து மகிழ்ந்தான் பரந்தாமன். 10ஆம் பாசுரத்தை கேட்டு திடுக்கிட்டான். பிறவி எடுத்து இத்தனை காலம் காணாமல் கழிந்த எம்பெருமானை தொடும் தூரத்தில் நின்று செவித்தாயிற்று. என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றை காணாவோ? நான் பிறவி எடுத்ததன் பலன் முடிந்தது. இனி என் கண்களுக்கு வேலை இல்லை, அவைகள் எனக்கு தேவையில்லை என்று தீர்மானிக்க சொல்ல தீர்த்தன் திடுக்கிட்டான். இதற்காகவோ லோகசாரங்கரை அவர் தோள்மேல் பாணரை சுமந்து வரச் சொன்னோம். நீ எனக்கு கண்கள் தேவையில்லை என்று சொன்னவரை ஆனந்த அந்த கண்ணனாய் வெளியே அனுப்பவா? அது எனக்கு தகுமா? பக்கத்திலிருந்து பாணருக்காய் பரிந்துரைத்த பத்மாவதிக்கு என்ன சொல்வது? பதில்: இன்னும் தன்னருகே வருமாறு பாணரை அழைத்த பெருமான் அவரை திருப்பாணாழ்வாராகி தன்னோடு சோதியில் இணைந்து கொண்டான். இருந்து என்ன தெரியுது? பகவானுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, இனமும் கிடையாது, ஆண் பெண்ணும் கிடையாது. இந்த பாகுபாடு எல்லாம் நம்ம தேவையில்லாமல் ஏற்படுத்திட்டு நம்மையும் அதன் மூலம் தாழ்த்தி கொண்டு மற்றவர்களை தாழ்த்துகிறோம் என்ற எண்ணத்தில் நாம் இருமாப்போடு வாழ்கிறோம். ஆண்டவன் முன்னிலையில் அனைவரும் சமம். அந்த எண்ணத்தோடு மனிதர்கள் மனித குலத்தில் மனித நேயத்துடன் மனிதனை மதிக்க வேண்டும். எக்குலமும் எல்லா குலமும் அவனுக்கு ஒன்றே. எல்லோரும் அவனால் படைக்கப்பட்டு அவனால் ரட்சிக்கப்பட்டு அவனால் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் நினைந்து புரிந்து வாழ்ந்து வாழ வேண்டும்.
ஏனென்றால் யாவருக்கும் ஒரே நிலைதான். பிறப்பும் ஒன்று, இறப்பும் ஒன்று. இதில் வேறுபாடு இல்லை, வேறுபாடும் காட்ட மாட்டான். அவனால் படைக்கப்பட்டு அவனால் காப்பாற்றப்பட்டு திரும்பவும் அவனிடத்திலே சென்று ஐக்கியப்படுகிறோம். இதை உணர்த்துவதற்காகவே திருப்பாணாழ்வார் என்று சொல்லக்கூடிய அந்த பக்தனின் மூலம் எல்லோரும் எனக்கு சமம், எல்லோரும் எனக்கு வேண்டும், எல்லோரும் என்னால் படைக்கப்பட்டவர்கள், எல்லோரையும் நான் காப்பாற்றுகிறேன். அதுக்கு தான் சொல்லுவோம், all are equal in eyes of God. கடவுள் முன்னிலையில் அனைவரும் சமம். அவனால் படைக்கப்பட்டு அவனால் காப்பாற்றப்பட்டு அவனால் ரட்சிக்கப்பட்டு காப்பாற்றப்படுகிறோம் என்று உணர்வோடு மனித நேயத்துடன் நலிந்தோர் இருந்தாலும் தேவைப்படுவோருக்கும் நலிந்தோருக்கும் தேவையானவர்களுக்கும் மனித நேயத்துடன் நம்மால் இயன்ற உதவியை செய்து நாமும் வாழ, நாடும் வளர, மற்றவர்கள் சுயமாக வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே.